Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்கள் இருதயம் ஒப்பற்றது. ஆதார வசனம் 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 9வது வசனம். அவன் சாமுவேலை விட்டு போகும்படி திரும்பின போது தேவன் அவனுக்கு வேறே இருதயத்தை கொடுத்தார். சவுலுக்கு. இயேசு கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாக்கப்பட்டவர்களே, ஒரு மனிதனை இயங்கச் செய்வது அவனுடைய இருதயம். மனித வாழ்வின் ஏற்றம், இரக்கம், செழிப்பு, தொய்வு எல்லாவற்றுக்குமே இந்த இருதயத்தின் செயல்பாடே காரணம். இது மாறும் தன்மை உடையது. ஆதாம் ஏவாள் இருதயம் மாறுபாடு உள்ளது என்பதை காட்டினார்கள். ஆனால் வேதம் சொல்கிறது, மனிதனுடைய பாவ இருதயத்தை இயேசு தம் பரிசுத்த இரத்தத்தினாலே கழுவி புதிய சிருஷ்டியாக மாற்றினார் என்கிறது. ரட்சிக்கப்பட்ட பின் உருவம், கை, கால், உயரம், நிறம் ஏது மாறாது, இருதயம் மாறுகிறது. இருதயத்திலிருந்து தான் எல்லா பொல்லாப்புகளும் சிந்தனைகளும் புறப்பட்டு வருகிறது. ஒரு மனிதனை தீட்டுப்படுத்துவது அவனுடைய இருதயமே. இருதயத்தின் நிறைவினால் தான் வாய் பேசும். அதனுடைய நிறைவு, இருதயம் எண்ணத்தை போட்டு நீங்கள் நிறைத்து வைத்திருக்கிறீர்களோ அதிலிருந்து தான் இயேசு பேசுவீர்கள். மத்தேயு 12:34. நல்ல மனுஷன் கெட்ட மனுஷன் என்று இதை எதை வைத்து வேறு பிரித்து பார்க்கப்படுகிறது என்றால், அவனுடைய இருதயத்தை அவன் காட்டும் போது எப்படி காட்டுகிறான்? வாய் பேச்சினால், செயலினால். இருதயம் சோர்வுறும், கடினப்படும், இலகும், கலிகூறும், எதிர்த்து நிற்கும், தாழ்மையடையும். மனித வாழ்வின் மைய பகுதி. இதை சரி பண்ணினால் எல்லாம் சரியாகிவிடும். ஆகவே தான் இயேசு உன் இருதயத்தை எனக்கு தா என்றார். வேற எதையும் கேட்கவில்லை. அதை நான் கழுவி அதிலே வந்து நான் தங்குகிறேன், நான் உன்னுடைய இருதயத்தை இயக்க நிரப்ப எனக்கு அனுமதித்தா என்று கேட்டார். அனுமதிதான் கேட்டார். அவராகவே ஃபோர்ஸ்ஃபுல்லாக எதையும் செய்வதில்லை. எசேக்கியா தீர்க்கதரிசியின் மூலமாக தேவன் இஸ்ரவேல் மக்களுக்கு நல்ல வாழ்விற்கு வாக்குகள் கொடுக்கும்போது உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாமிசத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன் என்றார். எசேக்கியா 36:26. இருதயம் மாற்றப்பட்டு ஒழுங்குபடுத்தப்பட்டு ஸ்திரப்படுத்தப்பட்டு விட்டால் அந்த மனிதனின் வாழ்வு அற்புதமாய் மாறும். அதனால்தான் தேவனுடைய வார்த்தைகளினால் சத்தியங்களினால் உங்கள் இருதயத்தை நிரப்புங்கள் என்று வேதம் நம்மை உற்சாகப்படுத்துகிறது. இல்லாவிட்டால் இந்த 5 புலன்களினாலே கிடைக்கும் அறிவை, செய்திகளை, சூழ்நிலையில் கிடைக்கும் செய்திகளை, உணர்வுகளை இந்த இருதயம் நிரப்பிக்கொள்ளும், நம்பும், அதன் அடிப்படையில் வேலை செய்யும். கர்த்தரை தேடுகளுடைய இருதயம் வாழும் மகிழும் என்று சொல்லப்படுகிறது. நாம் மனிதர்கள் முகத்தை மட்டுமே பார்க்க முடியும், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறவர். அதில் என்ன டெபாசிட் ஆகி இருக்கிறது என்பதையும் அந்த அடிப்படையில் இவனது குணம் செயல்பாடு இருக்கும் என்று கர்த்தர் அறிவார். ஆகவே அவர் நம்முடைய பழைய வாழ்வு, ஞானம், படிப்பு, திறமை இவற்றை நோக்காமல் இருதயத்தையே பார்க்கிறார். எதுவும் பேசாமல் செயல்படாமல் முடிவு எடுக்காமல் இருக்கும்போது ஒருவருடைய இருதயத்தை அறிந்து கொள்ள வாய்ப்பில்லை. இந்த மறைக்கப்பட்ட இருதயம், மாறுபாடுள்ள இருதயத்தை சரி செய்துவிட்டால் ஒரு மனிதனுடைய வாழ்வின் திசையே மாறிவிடும். ஆகையால் தான் ஆவியான தேவன் நம் இருதயத்தில் வாசம் செய்கிறார். அவர் நம்மை தூண்டுகிறார். இந்த இருதயத்தை தேவ வசனங்களால் நிரப்ப சொல்கிறார். விசுவாச வார்த்தையை எடுத்து பேச சொல்கிறார். இதை பேச பேச இருதயம் பலப்படுகிறது, திடப்படுகிறது. சூழ்நிலைகள் அறிவினால் நிரப்பினால் இருதயம் பலவீனப்பட்டு போகும். ஏனென்றால் சூழ்நிலைகளோ மனிதர்களோ ஒரு மனிதனை மாற்ற முடியாது. அவைகளெல்லாம் கீழே இழுத்துத்தான் தள்ளும். சாமுவேல் தீர்க்கதரிசி கர்த்தரால் ஏவப்பட்டு காணாமற் போன கழுதையை தேடிக்கொண்டு வந்த பென்யமீன் கோத்திரத்தான சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். இனி உனக்கு இப்படி இப்படி சம்பவிக்கும், காணாமற் போன கழுதையும் கிடைக்கும் என்றான். அப்படியே சவுல் சாமுவேலை விட்டு திரும்பும்போது வேறே இருதயம் பெற்றவனாய், வேறு மனிதனாய். 1 சாமுவேல் 10:9. ஆண்டவருடைய அபிஷேகம் பெற்ற சவுல் தீர்க்க தரிசனம் சொல்லி கொண்டு போனான். வரப்போகிற காரியங்களை பேசினான். கேட்டீர்களா? இருதயம் மாறுபடும் பொழுது, ஆண்டவருடைய அபிஷேகம் பெறும் பொழுது, ரட்சிக்கப்பட்ட பெண், அந்த இருபத்தி ரத்தத்தினாலே கழுவப்பட்ட பெண், அது பலப்படுகிறது, அது திடப்படுகிறது, அது சத்தியத்தை பேசுகிறது. சில காரியங்களை சொல்லாமல் சாதுரியமாக சவுல் அடக்கி வைத்தான். இது அவனுடைய திறமை. அவனது லைஃப் ஸ்டைலே மாறியதுங்க. இருதயம் மாறும் பொழுது எல்லாம் மாறியது. இதுதாங்க நமக்கும் நடக்கும். நாமும் ஆவியின் அபிஷேகம் பெற்றவர்கள், ரட்சிப்பு பெற்றவர்கள். நமக்கும் கழுவப்பட்ட புதிய இருதயம் கொடுக்கப்பட்டுள்ளது. இது தேவனால் கொடுக்கப்பட்டிருப்பதால் விசேஷமானதும் மகிமையானது. நாம் ஒவ்வொரு முறை தேவ சமூகத்தில் அமர்ந்து துதித்து ஆராதித்து ஜெபித்து எழும்பும் போது கர்த்தர் தம் இருதயத்தில் பேசுகிறார், உணர்த்துகிறார். இது அவரவருடைய தனிப்பட்ட அனுபவம். அவர்களுக்கு எதுவுமே பேசாவிட்டாலும், உங்களிடம் எதுவுமே உணர்த்தாவிட்டாலும் அவர் உங்களை விட்டு போய்விட்டார் என்ற அர்த்தம் கிடையாது. உங்கள் இருதயம் பலப்படுத்தப்படுகிறது, உங்கள் இருதயம் தூய்மைப்படுத்தப்படுகிறது. இந்த அற்புதமான இந்த அறைக்குள், இருதயத்திற்குள் தேவன் வாசம் செய்யும் அறைக்குள் கண்ட கண்ட குப்பைகளையும் சேர்க்கக்கூடாது. ஒருவர் உள்ளே நம் வீட்டுக்குள் ஒருவர் முக்கியமான நபர் வருகிறார் என்றால் அந்த வீட்டை நாம் எப்படி தூய்மை செய்வோம் என்று யோசித்து பாருங்கள். கடவுளே வந்து, தெய்வமே வந்து நம்ம வீட்டுக்குள் தங்குகிறார் என்றால் எப்படியெல்லாம் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அப்படித்தான் உங்கள் இருதயம். அதனால் தான் சாலமோன் அற்புத ஆலோசனை கொடுத்தான். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும்.
ஜீவ ஊற்று என்றால் காலங்காலமாக அந்த ஞானம் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த இருதயம் பலப்பட்டு இருந்தால், திடப்பட்டிருந்தால், சத்திய வசனத்தினால் நிரப்பப்பட்டிருந்தால், ஆவியானுடைய ஆளுகைக்குள் உட்பட்டிருந்தால் உங்களிடத்திலிருந்து நீங்களே எல்லா காரியத்தை செய்வீர்கள், ஞானமாய் செய்வீர்கள், ஞானமாய் பேசுவீர்கள், ஞானமாய் முடிவெடுப்பீர்கள். நாம் தான் காத்துக்கொள்ள வேண்டும். சாத்தான் அந்த இருதயத்தை தான் குறிவைத்து தாக்குவான் என்பதை நாம் அறிந்திருத்தல் அவசியம். உங்களது இருதயம் ஸ்திரப்பட ஸ்திரப்பட உங்கள் வாழ்வு அற்புதமாய் மாறும். ஏதோ ஒரு சக்தி உங்களிடம் என்று மக்கள் உங்களிடம் ஈர்க்கப்பட்டு வருவார்கள். எப்படி ஸ்திரப்படுத்துவது? தேவ சமூகத்தில் அமர்ந்து தாழ்மையோடும் கீழ்ப்படுதலோடு இருக்கும்போது, வேத வசனங்களை நிரப்பி விசுவாச வார்த்தையை பேசும்போது, விசுவாசத்தில் உறுதியாய் நிலைத்திருக்கும் போது, நாவிற்கும் வாய்க்கும் காவலை வைக்கும்போது, ஆவியானவருக்கு முற்றிலும் அர்ப்பணித்து அவரை நம் வாழ்வை இயங்க வைக்கும்போது, இந்த உலகம் நிரந்தரமற்றது என்று உலகத்தை நெகிழ்வாகவும் தேவனை இறுகவும் பிடிக்கும்போது, மற்றவர்களுக்காக பாரப்பட்டு ஜெபிக்கும் போது, ஸ்தோத்திரிக்கும் போது உங்கள் இருதயம் ஸ்திரப்படும், கலிகூறும். எதுவுமே நடக்கவில்லை என்றாலும் பின் எல்லாமே வரிசை வரிசையாக நடக்கும். காரியங்கள் வாய்த்து கொண்டே இருக்கும். உங்கள் கொம்பு உயர்ந்து கொண்டே இருக்கும். அப்போது உங்கள் இருதயம் துள்ளாமல், என்னால் தான் என்று இல்லாமல் மகிமையை தேவனுக்கு செலுத்தி ஏதும் நடவாது போல அமைதி காக்கும். அது பலப்பட்ட இருதயம், தூய்மைப்பட்ட இருதயம், ஸ்திரப்பட்ட இருதயத்தின் குணம் இது. இப்படிப்பட்ட இருதயம்தான் உங்களுடையதும் என்னுடையதும். தேவனுக்கு நன்றி செலுத்துவோம், ஜெபிக்கலாம். அப்பா, எங்கள் இருதயம் அழிந்து போகிற பொருளையே செல்வத்தையே சாராமல் உம்மேல் தாகம் கொண்டு உத்தமமாய் நடக்க கிருபை தார். எங்கள் இருதயம் உமது பிரமாணங்களை நிலைத்திருக்க உமது கிருபை எங்களுக்கு தேவை தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.